Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம REVAS WORLDல என்ன வீடியோ அப்படின்னா மாங்காய் பச்சடி தான் நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட கருவேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ என்கிட்ட இல்லை அப்படிங்கிறனால நான் கருவேப்பிலை சேர்க்கலை. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு மாங்காவை நான் சேர்த்துக்கிட்டேன். இன்றைக்கி நம்ம கிளிமூக்கு மாங்காயில் தான் இந்த பச்சடி வந்து பண்ணுறோம். ஸோ அதனால் ஒரு மாங்காய் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை வந்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கணும். ஸோ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் வந்து ம மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இனிப்பு, காரம், புளிப்பு, உப்பு இது எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அதிகமாக வந்து சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா ஒன்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் வேகணும். வேகிறதுக்காக தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. அது வந்து நல்லா உங்களுக்கு குழஞ்சி வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எதுவும் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒயிட் சுகர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வெல்லம் சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போது மாங்காய் நல்லாவே வெந்து வந்துருச்சு. நல்லா குழைவா வெந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். சுகர் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல நல்லா கொஞ்சம் கூட குறைச்சி போடுறதா இருந்தால் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். சில பேருக்கு நல்லா இனிப்பு பிடிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் கம்மியான இனிப்பு தான் பிடிக்கும் அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்தேன். ஸோ ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கும்போது ரொம்பவே இனிப்பு கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால நான் மறுபடியும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ வெல்லம் சேர்க்குறதோட இந்த நாட்டு சர்க்கரையில் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே நான் சேர்த்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி டோட்டலாக ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல நீங்கள் கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இது இப்போ நல்லா இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம் இது எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு மிக்சிங்காக அந்த ஒரு டேஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ இந்த பச்சடி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து நீங்கள் தயிர் சாதத்து கூட வச்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லை சாம்பார் சாதம், இல்லைன்னா நீங்கள் சும்மாவே ஒரு பவுலில் போட்டு சாப்பிட்றதா இருந்தாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.